ராஜகுமாரி அருகே குருவிலா சிட்டியில் வடமாநில தொழிலாளி தங்கியிருந்த வீட்டை உடைத்து பணம் திருடப்பட்ட சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. பீகார் பகுதியைச் சேர்ந்த தொழிலாளியின் பத்தாயிரம் ரூபாய் திருடப்பட்டுள்ளது. ராஜாக்காடு காவலர்கள் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். பட்டப்பகலில் வீடை உடைத்து வடமாநில தொழிலாளியின் பணம் திருடப்பட்டுள்ளது. இடுக்கி மாவட்டத்தில் ராஜகுமாரி பஞ்சாயத்தில் குருவிலா சிட்டியில் தான் சம்பவம். குருவிலா சிட்டி அக்கோபாய தேவாலயம் அருகில் ஜெயபிரகாஷ் என்பவருக்கு சொந்தமான வீட்டில்தான் கடந்த தினம் மதியம் திருட்டு நடந்துள்ளது. ஜெயபிரகாஷின் ஊழியர்களான வடமாநில தொழிலாளர்கள் தங்கியுள்ள வீட்டில்தான் திருட்டு நடந்துள்ளது. வீடின் முன்பகுதியில் கதவை பூட்டை உடைத்து திருடர்கள் உள்ளே நுழைந்துள்ளனர். பீகாரை சேர்ந்த பெய்ட்குமார் வீட்டிற்கு அனுப்புவதற்காக பேக்கில் வைத்திருந்த பணம் திருடப்பட்டுள்ளது.
मैं एक बजे खाना खाने के लिए आया ना, तो देखा कि ताला गिरा हुआ है नीचे में। तो मैं सोचा कि गिर गया होगा, कोई ताला लगाना भूल गया होगा तो गिर गया होगा। लेकिन देखा, जब रूम खोल कर देखा तो पूरा मेरा सामान और बैग खोल के पैसा निकाल लिया ग्यारह हज़ार रुपया और लेकर भाग गया। और कत्ती भी लेके आया था वो कटिंग करने वाला है, और लेकर भाग गया सब।
வடமாநில தொழிலாளி பீட்டுக்குமாரின் பத்தாயிரம் ரூபாய் திருடப்பட்டது. திருடனின் பணங்கள் அருகிலுள்ள கடையில் சிசிடிவி கேமராவில் பதிந்துள்ளது. பணங்களை காவலர்கள் சேகரித்துள்ளனர்.
എൻ്റെ സ്ഥാപനത്തിൽ ജോലി ചെയ്തുകൊണ്ടിരുന്ന അതിഥി തൊഴിലാളികളായ ആ, ആറ് ഏഴ് സ്റ്റാഫുകളാണ് നമ്മുടെ ഈ റൂമിൽ താമസിക്കുന്നത്. അവിടെ പകൽ ഇന്നലെ ഒരു പതിനൊന്ന് മണിയോട് കൂടിയാണ് ഈ സംഭവം നടന്നത്. ആ, ഇവർക്ക് ശമ്പളം കൊടുത്തിരുന്ന പൈസ ആ, റൂം കുത്തി തൊളി കുത്തിപ്പൊളിച്ച് ആ റൂമിലുണ്ടായിരുന്ന പതിനായിരം രൂപയോളം പകൽ പതിനൊന്ന് മണിയോടുകൂടി ആ, മോഷണം പോയി.
പരാതി കൊടുത്തിട്ടുണ്ടോ?
പരാതി ആ, ശ- രാജാക്കാട് പോലീസ് സ്റ്റേഷനിൽ പ- പരാതി കൊടുത്തിട്ടുണ്ട്. ആ, ഇന്നലെ അതിന് ആ, അന്വേഷ അന്വേഷി അന്വേഷണത്തിന് വന്നിട്ടുണ്ടായിരുന്നു. ആ, ഏ, ഊർജിതമായിട്ട് അന്വേഷിക്കാം എന്ന് ആ, പോലീസ് വാക്ക് തന്നിട്ടുണ്ട്.
ராஜாக்காடு காவலர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து தகவல்கள் சேகரித்தனர். விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. பட்டப்பகலில் நடந்த திருட்டு பொதுமக்களிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. குற்றவாளிகளை பிடிப்பதற்கான முயற்சிகளையும் காவலர்கள் தொடர்கின்றனர். நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.